வணக்கம் மகளே. நீலகிரி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த பதினேழு வயது பள்ளி மாணவி பள்ளி சுற்றுலா சென்ற இடத்துல சக மாணவனுடன் உல்லாசமாக இருந்திருக்காங்க. இதனால் அந்த மாணவி அது கர்ப்பமாக இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அவருடைய பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து தன்னுடைய மகளை அழைச்சிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டரை போய் பார்த்துருக்காங்க. அந்த டாக்டர் வந்து கருகலைப்பு செய்யக்கூடிய மாத்திரையை எழுதி கொடுத்துருக்காரு. அருகில் இருக்கக்கூடிய மருந்து கடைக்கு போயிட்டு அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே அந்த சிறுமிக்கு அதிக அளவு இரத்தப்போக்கு ஏற்பட்டு க திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவருடைய பெற்றோர்கள் தன்னுடைய மாணவி தன்னுடைய மகளை உடனடியாக கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த அந்த பெண் வந்து ஒரு சிறுமி என்பதால் உடனே மருத்துவமனை நிர்வாகம் வந்து கூடலூர் போலீஸாருக்கு தகவல் சொல்லிட்டாங்க. உடனே போலீஸாரும் விசாரணை நடத்தியிருக்காங்க. இதற்கிடையில் அந்த மாணவிக்கு திடீரென உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. இதனால் அந்த மாணவியை உடனடியாக ஊட்டி அரசு ஆஸ்பத்திரிக்கு மாற்றிக்கிட்டாங்க. அங்குதான் தற்போது அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நீலகிரி மாவட்ட கலெக்டர் அருணா அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சாங்க. அவருடைய உத்தரவின் பேரில் மருத்துவ பணி துணை இயக்குநரான பரமேஸ்வரியின் தலைமையில் மருத்துவ ஆய்வாளரான பாலாஜி, கூடலூர் அரசு ஆஸ்பத்திரி தலைமை மருத்துவ அலுவலரான சுரேஷ் ஆகியோர் அடங்கிய குழுவினர் நேரடியாகவே ஊட்டி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாணவிகிட்ட போயிட்டு நேரில் வந்து விசாரணை நடத்திருக்காங்க. அந்த விசாரணையில் தான் நான் சுற்றுலா சென்ற போது இப்படி தனிமையில் இருந்ததால் கர்ப்பமானதாகவும், உடனே நான் வந்து கூடலூரை சேர்ந்த ஒரு மருத்துவரை போய் பார்த்ததாகவும், அவர் தான் கூடலூரை சேர்ந்த மருந்து கடை உரிமையாளரான அகமது அன்சாப் கிட்ட மருந்து எழுதி கொடுத்ததாகவும், அங்கே போய் கேட்டதுக்கு அவர் இந்த மருந்து இப்போதைக்கு இல்லை, நான் கர்நாடகாவில் இருந்து எப்படியாவது உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டு விதிகளை மீறி தான் அந்த மாத்திரையை அவர் வாங்கி கொடுத்ததும் இவங்களுடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. உடனே அந்த மருந்து கடைக்கு அதிகாரிகள் தற்போது சீலும் வச்சிருக்காங்க. மேலும் இந்த கருகலைப்பு மாத்திரைக்கு பரிந்துரை செய்த அந்த டாக்டர் மீதும் தற்போது போலீசில் புகார் அளிக்கப்பட்டும் இருக்கு. அவரையும் தற்போது கைது செஞ்சிருக்காங்க. இதையடுத்து பள்ளி மாணவிக்கு சட்டவிரோதமாக கருகலைப்பு செய்ததாக டாக்டரான நரேந்திர பாபுவையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது கூடலூர் ப பகுதியிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. தற்போது அந்த பெண்ணை கர்ப்பமாக்கிய அந்த மாணவன் மீது போக்சோ சட்டத்தின் கீழும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.